போதைப் பொருள் பயன்பாட்டில் தமிழகம் வந்து பஞ்சாப்பையே விஞ்சிடும் போல இருக்கு, எனக்கு அச்சமாக இருக்கிறது அப்படின்னு வைகோ பேசியிருக்கிறாரு. வரும் ஜனவரி 2ஆம் தேதி திருச்சியிலிருந்து அவர் வந்து ஒரு நடைப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். ஜனவரி 12ஆம் தேதி மதுரையில் அது முடியுது. அந்த நடைப்பயணத்தையே தொடங்கி வைக்க போகிறது ஸ்டாலின் அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலும் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
வைகோவுக்கு கொஞ்சம் புத்தி தடுமாறி எடுத்துங்கிறதுல எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. என் வார்த்தை வேணா கடுமையா இருக்கலாம், ஆனா உண்மையை நான் சொல்லித்தான். பஞ்சாப் மாதிரி தமிழ்நாடு ஆகுதுங்கிறார். பஞ்சாபில் அவ்வளோ போதைன்னார். பஞ்சாபில் ஏன் அவ்வளோ போதை வந்தது? ஒரே காரணம், பஞ்சாபில் உள்ளவர்களுக்கு அந்நிய நாடுகளோட அதிகமான பழக்கம் இருக்கு. கனடால, அங்க இங்க, பாகிஸ்தான்ல காலிஸ்தானி தீவிரவாதிகள் அவர்களெல்லாம் இந்த மக்களை சிந்திக்க விடாமல் செய்வதற்காக அங்கே போதைப் பொருளை இறக்கி கொண்டிருக்கிறார்கள்.
பக்கத்துல பாகிஸ்தான்ல காலிஸ்தானி மூமெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய
போதைப் பொருள் இறக்கிறதுனாலதான் பஞ்சாப்ல மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. பஞ்சாபில் நடக்கிற மதமாற்றத்தை பத்தி இந்தியா டுடே ஒரு கவர் ஸ்டோரியே போட்டிருந்தாங்க, எவ்வளவு மோசமான மதமாற்றம் நடக்குதுன்னு. நல்ல வேளை பஞ்சாப் மாதிரி அப்படின்னு வைகோ சொன்னதுல ஒரு பார்ட்டை சொல்லியிருக்கார், இன்னொரு பார்ட்டை சொல்லல. அதன் காரணமாகத்தான் இங்கேயும் மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் வைகோ சொல்லியிருந்தா நான் ரொம்ப அவரை பாராட்டியிருப்பேன். இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாரு, அதற்காக ஸ்டாலினை வைத்து இவர் யாத்திரையை ஆரம்பிக்கிறார். எனக்கு புரியவே இல்லை. டாஸ்மாக்கு டார்கெட் கொடுக்கக்கூடிய ஒரு
கவர்மெண்ட், அதுக்கான தலைவர்.
அதற்கான தலைவர். என்னைக்குமே ஸ்டாலின் வந்து அதை எதிர்த்து பேசியிருக்கிறாரே எனக்கு தெரியும். 2021 எலெக்ஷனுக்கு முன்னால இவங்க என்னெல்லாம் பேசினாங்க, கனிமொழி என்னென்ன பேசினாங்க, எப்படி எப்படிலாம் பேசினாங்கிறது எல்லா வீடியோவும் வருது. அந்த வீடியோவை போய் கனிமொழிகிட்ட யாராவது கேட்டாங்கன்னா கட கட கடன்னு ஓடி போயிடுறாங்க. இதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆகையினால டாஸ்மாக் என்ற ஒரு இதை வைத்து கொண்டு டாஸ்மாக்கை ஒழிக்காமல் இவர் ஸ்டாலினை ஏன் கூப்பிடுறாரு எனக்கு தெரியல. கள்ளக்குறிச்சி சாவு, அதுக்கு அடுத்த நடந்த மரக்காணம் சாவு, அதுக்கு முன்னால நடந்த மரக்காணம் சாவு, எல்லா சாவுகளுமே ஏன் வந்ததுன்னு தெரியும். அதுக்கு பின்னால எந்த திமுக காரன் இருந்தான்ங்கிறத கூட நமக்கு தெரியும். அப்ப அந்த திமுக காரர்களை உங்களால பண்ண முடியல. அந்த திமுக காரர்களை பத்தி அரசு நிர்வாகமும் காவல்துறை நிர்வாகமும் பயந்து போய் இருக்கிறதுங்கிறத நம்ம பார்த்தா அவங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் நீங்க கொடுக்குறீங்க. அதை தான் பார்த்தா உங்களுடைய அமைச்சர் என்ன சொல்லுகிறார், இல்லை இல்லை நீங்க குடிகாரங்களெல்லாம் வந்து ரொம்ப அந்தஸ்தா நடத்தணும், அவர்களெல்லாம் வந்து சமூக மரியாதையோட நடத்தணும், அவங்களெல்லாம் குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர் அப்படி சொல்லணும். அவங்களுக்கு டெட்ரா பேக்ல காலையில 6 மணிக்கு நான் கொடுக்கும் போதுதான் என் மனசு அப்படி எனக்கு திருப்தி ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர்.
இவரை வைத்துக் கொண்டு வைகோ யாருக்கு யாத்திரை நடத்துறான்னு தெரியல. அவர் எதிர்க்க வேண்டியது அந்த அமைச்சரை, எதிர்க்க வேண்டியது முதலமைச்சரை, துணை முதலமைச்சரை, அவர்களை எதிர்க்காம. சரி, திடீர்னு இன்னொரு விஷயம் வருது. போதைப் பொருளுக்காக தான் வைகோ நடத்துறாரே தவிர இந்த விஷயத்து
கெமிக்கல் போதை, ட்ரக்,
கெமிக்கல் போதை, ட்ரக்ஸுக்கு எதிராக போராட்டம். சார், முதல்ல டாஸ்மாக்கும் ட்ரக்ஸுக்கும் நான் பெரிய வித்தியாசம்லாம் பார்க்கல. சரி, ட்ரக்ஸ் யாரு பண்ணிட்டு இருக்கா? ஜாஃபர் சாதிக். ஜாஃபர் சாதிக் தானே பேர்.
அயலக அணியில இருந்தவர் சொல்றீங்க.
திமுகவினுடைய அயலக அணியினுடைய முக்கிய பொறுப்பாளர். அதுவும் வெளியில அவர் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்திருக்காரு, அவருக்கும் அமீருக்குமான கனெக்ஷன் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அவருக்கும் முதல் குடும்பத்துல அவர் பணம் கொடுத்து சினிமா படம் எடுத்து கொண்டிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த யாத்திரையில இந்த விஷயத்தெல்லாம் வைகோ பேசுவாரா? இதுதான் இப்போ உள்ள கேள்வி. பேசினால் நான் வைகோவை பாராட்டுறேன். அப்படி பேசுறதுக்கு தெம்பு இல்லாமல் நீங்க ஸ்டாலினை முதல் ஊர்ல ஸ்டாலின் ஊருக்கு போக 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 ஒவ்வொரு அமைச்சரா கூப்பிட்டு, எனக்கு என்னன்னா அவர் நடுவழியில அப்படி வரும்போது ஒரு நாள் பழைய நம்ம முத்துசாமியை கூப்பிடலாம், அடுத்தாப்புல ஜாஃபர் சாதிக்கே கூப்பிடலாம், யார் யாரை கூப்பிட போறாருன்னு அவர் லிஸ்ட் சொல்லிட்டாருன்னா இப்போதே அந்த யாத்திரை போகக்கூடிய திசை என்னன்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஆகையினால இந்த நாடகம் வேண்டாம் வைகோ அவர்களே. இது நாடகம். மக்களை ஒரு நாள் ஏமாத்தலாம், 2 நாள் ஏமாத்தலாம், வாழ்நாள் முழுக்க ஏமாற்ற முடியாது. தயவு செய்து நாடகத்தை கைவிட்டு விட்டு உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருக்குமானால் சமூகத்துல யாரு குடிப்பழக்கத்தை எதிர்க்கிறார்களோ, சமூகத்துல யாரு போதையை எதிர்க்கிறார்களோ அவர்களை வைத்து இந்த யாத்திரையை நடத்துங்கள். தைரியமா அரசுக்கு எதிராக பேசுங்கள். அப்போது உங்களுக்கு ஆண்மை இருக்கிறது என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம்.